நிறைய பேருக்கு எது பிரச்சனையோ அதுக்கு தீர்வு தருவது தொழில். போட்டிகளை சமாளிக்கிறதுக்காக உங்கள் சுய தர்மங்களை விட்டு கொடுத்து செயல்படும் போது, இந்த 350 ரூபா டீ விற்கிற ஒருத்தருக்கு அங்கே டீ இல்லை வியாபாரம். இந்த லாபம் வேற, வருமானம் வேறு. இந்த வித்தியாசமே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது தொழில் பண்ணுறவங்களுக்கு. வணக்கம், நான் உங்கள் சாந்தகுமார், ALP Astrologer, சென்னையிலேருந்து. இன்றைக்கி தொழில் யார் யார் பண்ணலாம், என்னென்ன மாதிரி விஷயங்கள் ஜாதக ரீதியாக நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்குறதுக்கு இருக்கோம். தொழில் ரொம்ப அருமையான விஷயம். தொழில் 10ஆம் பாவகம், கர்ம பாவகம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. கர்ம அப்படின்னா செயல்னு அர்த்தம். ஸோ எல்லாருக்குமே ஏதோ ஒரு செயல் செய்யணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் தான் பிறந்திருக்கும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. அதை செய்யும்போது 4 பேருக்கு பயனுள்ளதாக இருந்து எனக்கு வேண்டிய வருமானங்களை நான் ஈட்டணும் அப்படிங்கிறது தான் அடிப்படை. இப்போ தொழில் அப்படின்னு பண்ணும்போது நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இது வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் என்னுடைய போக்கு போகும்போது டெம்ப்ரவரியாக ஒரு சக்ஸஸ் கிடைச்சாலும் லாங் டேர்மில் ஃபெயிலியர் ஆகும். இப்போ தொழில் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு எது பிரச்சனையோ அதுக்கு தீர்வு தருவது தொழில். ஒருத்தர் வந்து காய்கறி கடை வச்சுருக்கார் அப்படின்னா, நிறைய பேர் தானே காய்கறிகளை உற்பத்தி பண்ணிக்க முடியாத நிலையை தான் உற்பத்தி பண்ணி அல்லது உற்பத்தி பண்ண இடத்துல இருந்து வாங்கி கொண்டு வந்து அதை எல்லோருக்கும் கிடைக்கும்படியாக செய்கிறது காய்கறி தொழில். இப்போ தொழிலினுடைய நோக்கம் ஒன்று தெளிவாக இருக்கணும். நான் என்ன தொழில் செய்கிறேன், என்ன நோக்கத்தோடு செய்கிறேன், என்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்குறேன், இது தெளிவாக இருந்தால் தான் உங்களுக்கு தொழில்னா என்னென்னு புரியுதுன்னு அர்த்தம். பணம் சம்பாதிக்கிறது இல்லை லட்சியம் அங்கே, அது முக்கியம். பணம் இல்லாமல் தொழில் பண்ணுறோன்னு பேசுகிறதுல அர்த்தமே இல்லை. ஆனால் அது இரண்டாவது பட்சத்தில் வரணும். முதல் பட்சம் நான் என்ன தீர்வு கொடுக்குறேன் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், தொழிலை வந்து ரெண்டு விதமாக பிரிச்சுக்கிறோம். ஒன்று வந்து சுய தொழில், இன்னொரு ஒன்று அன்டர்பிரனர் அப்படின்னு சொல்லுவாங்க, தொழில் முனைவோர் அப்படின்னு சொல்கிறது. இந்த சுய தொழில்ன்றது வேறு. சுய தொழில்னா நீங்கள் தான் முதலாளி, நீங்கள் தான் தொழிலாளி. இதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ உழைப்பினுடைய அஸ்திவாரத்தில் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறீங்க. ஆனால் சுய தொழில் பண்ணுறவங்க உழைக்காமல் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது பெரிய முன்னேற்றத்தை தர முடியாது. கொஞ்ச நாளைக்கு ஓடுனா கூட அதுக்கப்புறம் அதனுடைய தொய்வு வந்து சேரும்போது அதை தாங்கக்கூடிய நேரத்தில் பண விரயமும் நேர விரயமும் நடந்திருக்கும். இந்த சுய தொழிலில் இருக்கிற பெரிய சிக்கல் இதுதான். சுய தொழில்கள் வந்து காம்படிஷன் அதிகமாக இருக்கும். போட்டிகளை சமாளிக்கிறதுக்காக உங்கள் சுய தர்மங்களை விட்டு கொடுத்து செயல்படும் போது அது உங்களுடைய கர்மாவை கூட்டும். இதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. 10ஆம் பாவத்தை சரியாக பயன்படுத்தணும். கட்டாயமாக ஏதாவது ஒரு செயல் செய்யணும், அது அதர்மமாக போயிடாமல் பார்த்துக்கிறது நம்மளுடைய தர்மம். இப்போ தண்ணி பாட்டில் விற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சார், அடிக்கடி சொல்லுவாங்க. அது வந்து தர்மத்துக்கு எதிரானது. தண்ணி வியாபாரம் பண்ணவங்க டெம்ப்ரவரியாக நல்லா சம்பாதிப்பாங்க, ஆனால் லாங் டேர்மில் பெரிய சக்ஸஸ் வராமல் அதனுடைய பாதிப்புகளை அவங்க குடும்பத்தில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவாங்க. எனக்கு தெரிந்து ஒரு டீ கடை 350 ரூபாய்க்கு ஒரு டீ, சரியா? இந்த காம்படிஷனையும் பேசுவோம், பொருள் என்ன வியாபாரம் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் பேசுவோம். ஒரு 350 ரூபாய்க்கு டீ விற்கிற ஒரு கடை எனக்கு தெரியும். பக்கத்துலேயே ஒரு தள்ளு வண்டியில் ஒரு டீ கடையும் இருக்குது. ரெண்டு பேருமே டீ தான் விற்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே அவங்கவுங்க தர்மங்கள் இருக்குது, அவங்கவுங்க நியாயங்கள் இருக்குது, அவங்கவுங்களுக்கான விலைகள் இருக்குது. இந்த 10 ரூபா டீ விற்கிறவர் 350 ரூபா விற்கிறவருக்கு காம்படிட்டரா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இவருக்கும் அவருக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த 350 ரூபா டீ விற்கிற ஒருத்தருக்கு அங்கே டீ இல்லை வியாபாரம், அங்கே அந்த பெஞ்சு, அந்த அட்மாஸ்பியரு, அங்கே உட்காந்துருக்கிற நேரம். ஒருத்தர் டீ 350 ரூபாய்க்கு ஆர்டர் போட்டுட்டு ஒரு மணி நேரம் அங்கே அந்த கடையில் ஏசி ரூமில் உட்காரலாம். அவருக்கு நிதானமாக அமைதியும் சப்தமின்மையும் அவருக்கான பீஸ்ஃபுல்னஸ் அட்மாஸ்பியரு, அதுக்கு தான் அந்த 350 ரூபா விலை. இப்படி புரிஞ்சுக்கணும் அதை. இதே டீ கடையில், டீ ரோட்டில் இருக்கிற ஒரு கடையில் 10 ரூபா தான் டீ. ஆனால் இந்த அட்மாஸ்பியர்லாம் அங்கே கேட்கக்கூடாது, டீக்கு மட்டும்தான் காசு அங்கே. இந்த ரெண்டுத்துக்கும் காம்படிஷன் இருக்கான்னா இவங்க ரெண்டு பேரும் கொடுக்குற சர்வீஸே வேறு. ரெண்டு பேரும் கொடுக்குற பொருள் டீயாக இருந்தாலும் ஆனால் அடிஷ்னல் வேல்யூ அப்படிங்கிறதுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் 1ஆம் பாவகம் 5ஆம் பாவகம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள். ஒன்று ஐடியா. இந்த ஐடியா இருக்கிறவங்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணலாமா? அப்படி இல்லைங்க. ஐடியா இல்லை பிஸ்னஸ். ஐடியாவை எக்ஸிக்யூட் பண்ணுறது, செயல்படுத்துதல் 10ஆம் பாவகம். 1ஐயும் 10ஐயும் இணைக்கும் போது அது 5க்கும் 5ன்றது கற்பனை, 5ன்றது எதிர்பார்ப்புகள், 5ன்றது ஒழுக்கம். இந்த தொழிலுக்கும் 5ஆம் பாவத்துக்கும் நேர் எதிர்பாடையான நிகழ்வுகள். நம்ம கற்பனை பண்ணுற மாதிரி பிஸ்னஸ் நடக்காது. அப்போது பிளான் எக்ஸிக்யூஷன் 3ஆம் பாவகம், திட்டமிடுதல், அது ரொம்ப முக்கியம். இந்த திட்டமிட்ட மாதிரி பிஸ்னஸ் நடக்குமா? நடக்காது. திட்டமிடலுக்கும் செயல்படுத்தும் போது பெரிய வேறுபாடுகள் வரும். அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு நிர்வாக திறன் வேணும். அதுதான் 10.
இதெல்லாம் தான் நம்ம சொல்கிறோம். அப்போது கிரக வலிமைகளும் இங்கே சம்மந்தப்படுது. அப்போது கிரக வலிமைகள்னால் ஒரு வைராக்கியம் போகணும், அது வந்து செவ்வாயினுடைய குணங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா பணம், பண நிர்வாகம், இதுக்கு குருனுடைய தன்மை தேவை. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, 100 கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணுறேன்னு சொல்லுவார். நான் கேட்பேன், எவ்வளோ ப்ராஃபிட் மார்ஜின் வருது அப்படின்னா, எனக்கு 50 லட்சம் தான் எனக்கு கையில் கிடைக்குதுன்னு சொல்லுவார். 100 கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணி 50 லட்சம் சம்பாதிக்கிறது எப்படி? ஆனால் இவர் சம்பளம்லாம் கொடுத்தது போக கையில் 5 லட்சம் நின்னா பெரிய விஷயமா இருக்குது. இப்போ இது ஒரு பிஸ்னஸே கிடையாது. இவர் எப்படின்னா 100 பேருக்கு வேலை கொடுக்கறத ஒரு தொழிலாக வச்சுட்ருக்கார். ஆனால் இவர் காசு சம்பாதிக்கிறாருன்னா காசு சம்பாதிக்கல. நிறைய பேருக்கு பிஸ்னஸ்னுடைய அடிப்படைகளே தெரியாமல் வெளியில் பார்வைக்கு ரொம்ப பிஸியான ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன் மாதிரி ஒரு ஷோ மட்டும் பண்ணிக்கிட்டு வீம்புக்கு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. தொழில் பண்ணுறதுன்னா விளையாட்டு இல்லை. 100 பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்கன்னா 100 பேருக்கு அடுத்தடுத்த முன்னேற்றத்துக்கான பாதைகளையும் சேர்த்து வடிவமைக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு நீங்கள் தொழில் பண்ணணும். அப்போது நீங்கள் முதல்ல ஸ்டேபிளாக இருக்கணும். நான் நல்லா இருந்தால் தான், இந்த முதலாளின்றவர் நல்லா இருந்தால் தான் அவரை நம்பி சார்ந்து நிற்கிற தொழிலாளிகள் வாழ்க்கை நல்லபடியாக வாழ முடியும். கரெக்டாக? இப்போ இந்த 10ஆம் பாவகம், 12ஆம் பாவகம், 4வது பாவகம். 4ஆம் பாவகம் உங்களை நம்பி சார்ந்து இருக்கிற தொழிலாளிகள் உங்களுடைய 4வது பாவகம். 10க்கு 7ஆம் பாவகமான 4வது பாவகம். இந்த 4ஆம் பாவகம் நல்லா இருக்கணும். உங்கள் தொழிலாளிகள், உங்கள் நிர்வாகத்தில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் உங்களுடைய சொத்துக்கள். அவங்க நல்லா இருக்க இருக்க உங்கள் தொழில் நல்லாயிருக்கும். அப்போ உங்கள் தொழில் நல்லா இருக்கணும்னா நீங்கள் லாபம் சம்பாதிக்கணும், உங்களுக்கு வருமானம் வரணும். இந்த லாபம் வேறு, வருமானம் வேறு. இந்த வித்தியாசமே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது தொழில் பண்ணுறவங்களுக்கு. நீங்கள் ஒரு வேலைக்கு போயிருந்தால் அங்கே ஒரு 8 மணி நேரம் உழைச்சா உங்களுக்கு ஒரு வருமானம் வரும் இல்லையா? அது உங்களுடைய வருமானம். அந்த மாதிரி உங்கள் தொழிலுக்கு உங்கள் நேரத்தை நீங்கள் முதலீடு போடுறீங்க இல்லையா, அதுக்குன்னு ஒரு வருமானத்தை நீங்கள் எடுத்துடணும். சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு பே your self first. அப்போது 2ஆம் பாவகம் முதல்ல தெளிவாக இருக்கணும். அந்த பண நிர்வாகம் உங்கள் குடும்ப செலவுக்கு, உங்களை நிர்வாகம் பண்ணிக்கிறதுக்கு, நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு, உங்களுடைய காரு, உங்கள் பயணம், இதெல்லாம் அது மேனேஜ் பண்ணிடணும். இது போக எல்லாருக்கும் கொடுத்தது போக கடனெல்லாம் போக மிச்சம் என்ன இருக்குதோ அது பேர் தான் லாபம். லாபம் வருஷத்துக்கு ஒரு தடவை எடுக்கிறது, மாதம் மாதம் எடுக்கிறது பேர் லாபம் கிடையாது. நீங்கள் லாபத்தை அப்பப்போ வெளியில் எடுத்துட்டிங்கன்னா தொழிலே ஓடாது. இதெல்லாம் தெரியாமல் நான் வந்து 10 ரூபா பொருளை 100 ரூபாய்க்கு விற்கிறேன், எனக்கு 90 ரூபா லாபம்னு நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. நடுவில் இருக்கிற மேனேஜ்மெண்ட் எக்ஸ்பென்சஸ், மெயின்டெனன்ஸ் எக்ஸ்பென்சஸ் இதுவே 60 ரூபா வரைக்கும் வரும். அப்போ 70 ரூபா இதுலேயே போச்சு. மேனுஃபேக்சரிங் காஸ்ட் 10 ரூபா, 70 ரூபா, மீதி 60 ரூபா உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் காஸ்ட்டு. அது போக 20 ரூபா மார்க்கெட்டிங் காஸ்ட்டுன்னு ஆகும். 10 ரூபா தான் லாபம் இருக்கும். இந்த கணக்கே தெரியாது நிறைய பேருக்கு. ஆனால் நான் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு பேசுகிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஜாதக ரீதியாக 2ஆம் பாவத்தை பாருங்கள், 5ஆம் பாவம் ஒழுக்கம், ஒரு திட்டமிடல். 3ஆம் பாவத்தை பார்க்கணும், 5ஆம் பாவத்தை பார்க்கணும். 5ன்றது திட்டமிடல், உங்கள் கற்பனைகள், உங்களுக்கு எதிர்காலத்தை எப்படி கொண்டு வரணும்னு ஒரு கற்பனையில் ஒரு பிளான் பண்ண தெரியணும், அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். அதில் ஒழுக்கம் போகணும், பண ஒழுக்கம் போகணும், வாக்கு சுத்தம் போகணும். இதெல்லாம் இருந்தால் தான் பிஸ்னஸ். சரியா? அடுத்தது 10ஆம் பாவகமும் நல்லா இருக்கணும். 5ஆம் பாவகம் நல்லா இருந்தால் 10ஆம் பாவமும், 10ஆம் பாவகம் நல்லா இருந்தால் 5ஆம் பாவமும் ஒன்றுக்கு ஒன்று முரணாக தான் வேலை செய்யும். இதை பேலன்ஸ் பண்ண தெரியணும் பிஸ்னஸ்மேனுக்கு. நான் ஆசைப்பட்ட மாதிரிலாம் கற்பனை, நான் வந்து ஜாலியாக இருக்கணும்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டா நீங்கள் வந்து பிஸ்னஸே ஒழுங்காக பண்ண முடியாது. அப்போ ஒழுக்கம்ன்றதும் 5ல் தான் இருக்குது. நேரமாக வரணும், நேரத்தில் இருக்கணும், சொல்கிற சொல்ல காப்பாற்றணும், இதெல்லாம் ஒழுக்கம் சம்மந்தப்பட்டது. பணம் வந்தால் அதை கரெக்டாக சேமிக்கணும், இதெல்லாம் பண்ண தெரியணும். சரிங்களா? எங்கே செலவு பண்ணணும், எங்கே செலவை கட்டுப்படுத்த தெரியணும், இதெல்லாம் 12ஆம் பாவகம். 11 இந்த பாவகங்கள்லாம் நல்லா தெரிஞ்சிருந்தால் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். அப்போ இந்த பாவகங்கள்லாம் முக்கியம். அதே மாதிரி குரு வலுத்து இருக்கணும், குருனுடைய வேல்யூ ரொம்ப நல்லா இருக்கணும். செவ்வாய் நல்ல நிர்வாகத்திறன், அதிகாரம் பண்ணுறதும் வேலை வாங்கணும், அதுக்கு செவ்வாய் வலுத்திருக்கணும். சனி நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு கிடைக்கணுன்னா சனி பலமாக இருக்கணும், சந்திரனும் பலமாக இருக்கணும். வளர்பிறை சந்திரனாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். தேய்பிறை சந்திரன் இருந்தால் நிறைய நேரத்தில் எமோஷனல் இம்பேலன்ஸ் இருக்கும், அதனாலேயே ராங் டிசிஷன்ஸ் எடுப்பாங்க. முடிவெடுக்கும் திறன் சந்திரன். சரிங்களா? இதெல்லாம் போக வியாபாரம் பண்ணுறதுக்கான நுணுக்கம் தெரிந்தது புதன். இந்த புதன் வந்து எப்படின்னா வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய தன்மை. இந்த புதன் வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கறத பொறுத்து தான் ஒரு மனுஷனுக்கு அந்த எங்கே விட்டு கொடுக்கணும், எங்கே பிடிக்கணும், ஒரு இடத்துல நஷ்டப்படணும், இன்னொரு இடத்துல அந்த லாபத்தை எடுக்க தெரியணும். இப்படி இருந்தால் தான் வியாபாரம். இது பண்ணணும், பண்ண தெரியணும். நான் ஸ்ட்ரிக்டாக இருப்பேன்னு சொல்கிற யாரும் நேராகவே போவேன்றவங்க ஜெயிக்க முடியாது. இதில் தர்மங்கள் ரொம்ப முக்கியம். யாருனுடைய எனக்கு லாபம் வரணுன்றதுக்காக மற்றவங்களை கஷ்டப்படுத்தி செஞ்சிடக்கூடாது. காம்படிஷன் பண்ணுறேன்னு சொல்லி மற்றவங்களை அழிக்கக்கூடாது. எனக்கான வருமானம் எனக்கு வந்தே தீரும், அடுத்தவங்க வருமானத்தை பிடுங்கி நான் சம்பாதிக்கக்கூடாது. இதெல்லாம் தர்மங்கள். 10ஆம் பாவத்தில் ரொம்ப முக்கியமான நிகழ்வு. நீங்கள் கர்மாவை கூட்டிடக்கூடாது. உங்கள் செயல் ரொம்ப முக்கியம். அதில் தர்மம் இருந்தால் நீங்கள் கட்டாயம் ஜெயிப்பீங்க. இப்போ எனக்கு நான் தனியாக பண்ணும்போது இவ்வளோ பார்க்க சொல்கிறியே, கார்ப்பரேட் கம்பெனிக்கெலாம் கிடையாதா, பெரிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கிடையாதா? அவங்க தான் இந்த இடத்துல தான் ரொம்ப அழகான விஷயங்கள்.
பெரிய நிறுவனத்தில் நடக்குது. என்னென்னா, எனக்கு செவ்வாய் வலு இல்லையா, செவ்வாய் வலுத்தோன்னா நான் வேலைக்கு வச்சுக்குவேன். எனக்கு குரு வலு இல்லையா, பண நிர்வாகம் எனக்கு சரி இருக்காது. அப்போ பண நிர்வாகம் தெரிஞ்ச குரு வலுத்தோனை நான் வேலைக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு வரும்போது தான் அதை பெரிய பிஸ்னஸ்க்கான ஒரு நிகழ்வாக மாறுது. நீங்கள் வந்து சொல்லுவாங்க, பெரிய பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு டெலிகேட் பண்ண தெரியணும். வேலைகளை பிரித்து யார்கிட்ட வேலையை கொடுத்தா அவங்க கரெக்டாக பண்ணுவாங்க அப்படின்னு தெரிஞ்சு அந்த வேலையை அவங்ககிட்ட கொடுக்குறது. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள். ஏன் அப்படின்னா, யார்கிட்ட எந்த வேலையை கொடுத்தா அதை அவனே பார்த்து கரெக்டாக முடிப்பான்னு தெரிஞ்சு அதை அவங்ககிட்ட டெலிகேட் பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய திருக்குறள். என்ன அருமையான குறள். இது தெரிஞ்சவங்க பெரிய பிஸ்னஸ் மேனாக வருவாங்க. எல்லா வேலையும் நானே பொறுப்பெடுத்து செய்ய முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சு யார்கிட்ட எந்த வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு, ஜோதிட ரீதியாக என்னுடைய பலவீனம் என்ன, அதை பூர்த்தி பண்ணக்கூடிய ஆள் யார் அப்படின்னு தெரிஞ்சு அதை அவங்ககிட்ட கொடுத்து நிர்வாகம் பண்ண தெரிஞ்சவங்க பெருசாக ஜெயிக்கிறாங்க. அப்போ சின்ன பிஸ்னஸ்க்கும் பெரிய பிஸ்னஸ்க்கும் இந்த வித்தியாசம் எப்பவுமே இருக்குது. எல்லாமே எனக்கு கிரகங்கள் வலுமாக இருந்தால் தான் நான் பிஸ்னஸ் பண்ணணும்னு உட்காந்துருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் என் பலம் என்ன, பலவீனம் என்ன, இதை பார்க்காம பிஸ்னஸ் பண்ணுறதுல அர்த்தம் இல்லை. நிறைய பேரை சம்பாதிக்க வைக்கிறோம், சந்தோஷம். நிறைய பேருக்கு சர்வீஸ் பண்ணுறோம். சர்வீஸ் மைண்டடோட பிஸ்னஸ் பண்ணணும். ஒவ்வொரு தொழிலுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய சர்வீஸ் இருக்குது. ஆனால் அந்த சர்வீஸை தாண்டி பணமும் சம்பாதிக்கணும். ரெண்டுமே பேலன்ஸில் இருக்கணும் அப்படிங்கிறவங்க பெருசாக ஜெயிக்கிறாங்க. வாங்க, ALP படிங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நன்றி.